வணக்கம், நான் உங்கள் பானு. எக்ஸாம் ரிசல்ட்ஸ்லாம் வந்துட்டே இருக்குது. Tenth, plus one, plus two அப்படின்னு எல்லா ரிசல்ட்டும் வந்தாச்சு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்து என்ன படிக்க போகிறோம் அப்படின்ற ஆர்வத்தில் ஓடிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுலேயும் கவனம் செலுத்தாதீங்க, உங்களுடைய பத்தாவது பதினொன்றாவது மார்க்கை வச்சு அடுத்தடுத்து என்ன படிக்க போகிறோம் அப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. ஒருபோதும் தமிழ்நாடு அரசு வந்து உங்களுக்கு துணையாக இருக்கும், கைவிடாது, எல்லா விஷயத்துலையும் உங்களோட கல்விக்கு நாங்கள் துணையாக இருப்போம் அப்படின்னு அவர் வந்து ஒரு தகவல் சொல்கிறாரு. ஏன் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தேர்ச்சி சதவீதம் என்னவா இருக்குது, இதை பார்த்து யார் வயித்தெரிச்சல் பட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் அப்படின்றது வந்து இந்த வருஷம் டென்த்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு வந்து அரசு பள்ளியிலேருந்து வந்த ரிசல்ட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து அரசு பள்ளியிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தேர்ச்சி சதவீதம் வந்து முன்னத்தை விட இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இல்லை மாணவியர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தா மாணவர்களோட வழக்கமாக மாணவிகள் வந்து இந்த வாட்டி அதிகமாகவே எடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இப்போ இது எல்லாமே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. இதில் என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சர்ச்சை எங்கே இருக்க வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி இருக்குது பார்த்தீங்களா. இந்த செஞ்சி அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து வேதியியல், அதாவது கெமிஸ்ட்ரியில் சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாமே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே. இதுக்கு எதுக்கு வந்து இது சர்ச்சையை ஆக்குறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கறது புரியுது. அங்கே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் எப்படி கெமிஸ்ட்ரியில் சென்டம் மார்க் எடுத்தாங்க, இதை வந்து உடனே ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு பொதுமக்கள், ஆசிரியர்கள், இன்னும் பலர்கள் வந்து கேட்டாங்க அப்படின்னு தகவல் வெளியாகுது. ஆனால் இவங்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி பாஜகவுடைய தமிழக துணை மாநில தலைவராக இருக்கக்கூடிய நாராயண திருப்பதி இருக்கார் பார்த்தீங்களா. அந்த நாராயண திருப்பதி அப்படின்றவர் ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளஸ் டூ பாடத்திட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து கெமிஸ்ட்ரியில் சென்டம் எடுத்திருக்காங்க. இதை பார்த்த உடனே நான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். தமிழ்நாடு அரசு வந்து, அதாவது குறிப்பாக திமுக அரசு வந்து மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடுறாங்க. அதாவது அவங்க வந்து துணை போயிட்டாங்களாம். இந்த மாதிரி அறுபத் நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் சென்டம் எடுத்தது ஒரு ஸ்கேமு, இதில் ஏதோ தில்லுமுல் நடந்திருக்கு, உடனே இதை நீங்கள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும். அதனால இந்த மாதிரி செயற்கையாக மதிப்பெண் எடுக்க வச்சிருக்காங்க. அப்போ செயற்கையாக மதிப்பெண் எடுக்க வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் சொல்றாரு, இந்த மாணவர்கள்லாம் படித்து பாஸ் ஆகலை, சொந்த அறிவை பயன்படுத்தி பாஸ் ஆகலை, இவங்க வந்து ஏதோ ஒரு தப்பான வழியில போய், அதாவது காப்பி அடித்து பிட் அடித்து இல்லை வந்து பேப்பர் லீக் பண்ணி அங்கே இருக்க ஆசிரியர் சொல்லி கொடுத்து இப்படி ஏதோ ஒரு முறையில் இவங்க செயற்கையான முறையில் இந்த மாணவர்களை வந்து இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்க வச்சுருக்காங்க. இது வந்து மாணவர்களை சீரழிக்கிற ஒரு செயல். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையவே இதை அழிக்க போகிற செயல்.
இதை வந்து திமுக அரசு உணரணும். ஸோ இந்த முறைகேடுகளை களைந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நிலையான கல்வியை வந்து கொடுக்கணும், அடுத்த தலைமுறை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும். ஸோ வந்து மாணவர்கள், அதாவது இப்போ இந்த மாதிரி மார்க் வந்ததுனால இப்போ மாணவர்களோட மனநிலை என்னவா இருக்கும்? அவர் என்ன சொல்றாருன்னா, மார்க்கை நோக்கி தான் மாணவர்கள் ஓடுவாங்க, அவங்களுக்கு வந்து வேற கற்றல் திறனே இருக்காது. ஸோ இப்போ பாருங்க, இந்த மாதிரி பின்னாடி இருந்து இவங்க வேலை செஞ்சதுனால மற்ற மாணவர்களும் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ மார்க்கு தான் எல்லாமே, மார்க்கை நோக்கி தான் இவங்க ஓடணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. இதை திமுக அரசு கைவிடணுன்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த சென்டரில் எவ்வளோ பேர் எழுதுனாங்க? வெறும் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் மட்டும்தான் எழுதுனாங்களா, இல்லை வேறு யாராவது எழுதுனாங்களா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது அந்த ஸ்கூலில் யார் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நானூற்றி பதினாலு மாணவர்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து அன்றைக்கி எழுதியிருக்காங்க அந்த ஒரே சென்டரில். அதில் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மொத்தம் அறுபத்தைந்து மாணவர்கள், தனியார் மொத்தம் ரெண்டு தனியார் ஸ்கூல்லேருந்து வந்து அந்த சென்டரில் எழுதியிருக்காங்க. ஸோ தனியாரில் எழுதினவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் எழுதியிருக்காங்க. இன்னொரு தனியார் ஸ்கூலில் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு பேர். ஸோ இப்போ இதில் எவ்வளோ பேர் வந்து சென்டம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசு பள்ளியில் இருந்த அறுபத்தைந்து பேரும், இந்த தனியார் பள்ளின்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு பேருன்னு, அதில் ப தொண்ணூற்றி ஒரு பேரும், இன்னொரு தனியார் ஸ்கூல்னு சொன்னல நூற்றி முப்பத்தெட்டு பேர்னு, இதில் பதினோரு பேரும் தான் வந்து சென்டம். மொத்தம் நூற்றி அறுபத்தி ஏழு பேர் சென்டம் வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்கூலில் எழுத, அதாவது அந்த ஸ்கூலும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாஸ் வாங்கியிருக்கு. ஸோ இப்போ இது இவங்களால பொறுத்துக்க முடியல. அது எப்படி இவங்க கெமிஸ்ட்ரியில் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருப்பாங்க, இது ஒரு கஷ்டமான சப்ஜெக்ட்டு, அதில் எப்படி இவங்க மார்க் வாங்கியிருப்பாங்க? அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவங்க உடனே அடுத்தடுத்து என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று இவங்க காப்பி அடிச்சிருப்பாங்கன்றாங்க. இப்போ காப்பி அடிச்சிருப்பாங்கன்னா அப்போ இவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் ப்ளேம் பண்ணல, அங்கே வேலை செஞ்ச ஆசிரியர்களை வந்து கரெக்டுன்னு சொல்கிறாரு. இந்த ஃப்ளையிங் ஸ்குவாடு ஃப்ளையிங் ஸ்குவாடுன்னு ஒருத்தவங்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அவங்க கரெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அங்கே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும், அவங்களும் கரெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் தலைமை ஆசிரியர் இருந்திருப்பாங்க இல்லையா அந்த ஸ்கூலுக்கு, அவங்களும் கரெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து இவர் இன்னொரு விஷயம், வேற யார் அங்கே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வினாத்தா வினாத்தாள்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து சேஃபாக ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போனவர் பார்த்தீங்களா இவங்களும் கரெக்டு, அப்புறம் அந்த விடைத்தாள் எடுத்துகிட்டு போனாங்களா அவங்களும் கரெக்டு. இப்போ எல்லாருமே கரெக்ட் ஆகி இவங்களை வந்து இந்த மாதிரி சென்டம் மார்க் வாங்க வைக்கிறதுக்காக இவ்வளோ பேர் கரெக்ட் ஆகி இவங்களை வாங்க வச்சுட்டாங்க அப்படின்ற தோரணையில் தான் அவர் சொல்ல வர்றாரு. இப்போது இவ்வ இவ்வளோ பேர் கரெக்டாகி அவங்களை பாஸ் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் அங்கே இருக்க டீச்சர்களுக்கு என்ன வந்திருக்கும் சொல்லுங்க. சரி, ரெண்டாவது இன்னொரு இன்னொரு அலைன்மெண்ட் என்ன வைக்கிறாங்களா, இல்லை இல்லை அந்த சென்டர், அந்த எக்ஸாம் சென்டரில் இருந்தாங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் நாலேஜ் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம் சென்டர், இந்த எக்ஸாம் ஹால் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்க அந்த டீச்சர்ஸுங்க ஒரு இடத்துல நிற்கவே கூடாது. அவங்க வந்து சுற்றிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல நின்று ஒரு மாணவன்கிட்ட நின்று பேசினாலே எதுக்காக நின்று பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியெலாம் வரும். எங்கே அவங்க வந்து சொல்லி கொடுத்துருவாங்களோ அப்படின்ற கேள்வியெலாம் வரும். ரெண்டாவது வந்து என்னென்னா, அவங்க அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக டீச்சரை யாரையுமே போட மாட்டாங்க. இப்போ கெமிஸ்ட்ரி எழுதுறாங்கன்னா கெமிஸ்ட்ரி ரிலேட்டட் டீச்சர் போட மாட்டாங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். யார் நீங்கள் எழுதவங்களை போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு அவங்க அவங்கள போய் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டால் கூட எனக்கு இதை பற்றி தெரியாது ராஜா, உங்களுக்கு தெரிஞ்சது எழுது ராஜா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி அந்த வகையில் கூட சொல்லி கொடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக அந்த எக்ஸாமுக்கு ரிலேட்டட் இல்லாத டீச்சர்ஸ் தான் அந்த எக்ஸாமுக்கு சூப்பர்வைசராக போடுவாங்க. இதை மீறி அவங்களே சொல்லி கொடுக்குறதா இருந்தாலும் இல்லை பிட்டுக்கிட்டே ஏதாவது வச்சுருந்தா கூட இந்த ப ஃப்ளையிங் ஸ்குவாட் வந்தால் அவங்க கிட்ட மாட்டினாங்கன்னா அடுத்து சில வருடங்கள் வந்து இவங்க எக்ஸாமே எழுத முடியாது அப்படின்ற ரூல்ஸும் இருக்குது. ஸோ இவங்க இப்போ இப்போ இவங்க இந்த நியூஸ் வந்த உடனே இவங்க எல்லாரையுமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த நியூஸ் வந்த உடனே நாங்கள் இவங்க எல்லாரையுமே நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்தணும். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு மையத்தில் இருந்த ஆசிரியர், அதுக்கப்புறம் கண்காணிப்பாளர், அதுக்கப்புறம் பறக்கும் படை தலைமை ஆசிரியர், விடைத்தாள் போய் கொண்டு போய் சேர்த்தவர், வினாத்தாள் வச்சிருந்த அந்த ரூம் சென்டரில் இருக்கக்கூடிய கார்டியன், இவங்க எல்லாரையுமே நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்தணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடந்த மாதிரியான எந்த தகவலுமே எங்களுக்கு வரல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்பிட்டீங்க, இந்த சந்தேகத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இதுக்காக ஒரு தனி குழு அமைச்சு நாங்கள் இதுக்கான விசாரணையை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க. இந்த விசாரணை குழு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆன்சர் எழுதுனாங்க பார்த்தீங்களா மாணவர்கள், இவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை இவங்க வந்து கோ த்ரூ பண்ணுறாங்க. இப்போது அந்த எக்ஸாம் அந்த எக்ஸாமில் வந்து சொல்லி கொடுத்து எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க எக்ஸாம் ஹாலில், ஒன்றா அப்படியே டிக்டேட் பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க அப்படின்றாங்க. ஆனால் மூளை கேட்டவங்களா, அப்படி ஒன்றா டிக்டேட் பண்ணால் எல்லாம் ஒரே மாதிரி தானே எக்ஸாம் பேப்பர் எழுதியிருப்பாங்க, நீ என்ன நான் டிக்டேட் பண்ணுறேனோ அதை தானே அப்படியே எழுதியிருப்பாங்க, போர்டில் எழுதி போட்டதாகவே வச்சுப்போம். அந்த மாதிரிலாம் ஒரு பப்ளிக் எக்ஸாமில் நடக்க முடியாது. ஏன்னா இது நார்த் இந்தியா கிடையாது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்சர் ஷீட்டில் பிட்டு பேப்பர் எழுதி பெற்றவங்களே ஜன்னல் வழியால் போடுற அவலங்கள்லாம் அங்கே நடந்தது நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம், நம்ம பார்க்காம இல்லை. ஸோ அதை மாதிரி இங்கே நினச்சிட்டாரா என்னவோ தெரியல, பாஜகவுடைய துணை மாநில தலைவர் உடனே இந்த மாதிரி இங்கே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு அவர் கொதிச்சு எழுந்துட்டார். இப்போ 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 இங்கே வர இவங்க வந்து இந்த மாதிரி செக் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ இந்த செக் பண்ணதில் ஆன்சர் ஷீட்டை செக் பண்ணதில் அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாணவர்களும் அவங்கவுங்க பேட்டர்னில் அந்த கொஷினுக்கு ஆன்சர் எழுதியிருக்காங்க. இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, காப்பியாக இருந்தாலோ இல்லை டிக்டேட் பண்ணி எழுத வச்சிருந்தாலோ ஒரு போர்டில் எழுதி போட்டு அதை எழுதியிருந்தாலோ இல்லை ஆன்சர் ஷீட்டே கொடுத்து எழுத வச்சிருந்தாலோ அங்கே என்னவா இருந்திருக்கு ஆன்சர், அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் ஆன்சர் வந்திருக்கும். ஆனால் இப்போ வெளி வந்திருக்க அறிக்கை என்னவா இருக்குன்னா, அந்த மாணவர்கள் அவங்களுடைய இது படித்து புரிஞ்சு எழுதுனா எப்படி இருக்குமோ அப்படி ஒவ்வொருத்தருடைய ஆன்சரும் வந்து மாறுபட்டு தான் இருக்கு. அப்போ இது காப்பிக்கு அடிச்சதுக்கான எந்த வகையும் இல்லை. உடனே இன்னொருத்தவங்க சொல்லிட்டாங்க, அப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கும், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருந்தா அது நியூஸாக மாறி இருக்கும், இல்லைன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி படித்து, இப்போ நைட்டு லீக் ஆயிடுச்சுங்க, நைட்டு லீக் ஆயிடுச்சு, அடுத்த நாள் எக்ஸாம், அந்த ஒரு நாள் எக்ஸாமுக்குள்ளே இவங்க என்ன தரோவாக படிச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல பிசிறு தட்டிருங்க இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஆன்சர் பேப்பரில் தெரிஞ்சிருக்கும்ல, இந்த பிசிறு தட்டியிருக்காங்க, கரெக்ஷன் பண்ணவங்க வந்து இங்கே எங்கே எக்ஸ்ட்ரா மார்க் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படின்ற அறிக்கை வந்துருச்சு. இல்லை இல்லை எக்ஸாம் ஹாலில் மேமுங்க வந்து இந்த மாதிரி ஆன்சர் ஷீட் ஏற்கனவே ஒரு விடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. சரி, கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நினச்சி பார்ப்போம். இப்போ இப்போ கொஷின் பேப்பர் எப்போ வரும்னா, இப்போ நான் எக்ஸாம் எழுதும்போது நான் நல்லாவே பார்த்துருக்கேன், அந்த சீலை அப்போ தான் உடைப்பாங்க. அப்போ தான் நம்ம அந்த ஸ்கூல் சேர்ந்த டீச்சர்ஸ்ல முன்னணியில் அந்த சீல் அப்போ உடைப்பாங்க, உடச்சி கொடுக்கப்படும், அப்புறம் தான் நம்மளுக்கே வரும். ஸோ இப்படி அந்த டீச்சருங்க கையில் முன்னாடியே கொடுத்துருந்தாலும் அதுக்கான ஆன்சர்ஸை அந்த டீச்சர் எழுதி அதை அந்த இப்போ மூணு மூணு நாலு கிளாஸில் உட்காந்து எழுதுவாங்க. அந்த மூணு நாலு கிளாஸ்க்கு ஒரு காப்பி போட்டு அதை கொண்டு போய் அந்தந்த கிளாஸில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பசங்களுக்கு அந்த ஆன்சரை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த இதில் தான் நடக்கிற காரியமா, அதுவும் சென்டம். ஆக இந்த இந்த நோக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா, இவர் என்ன மாதிரி சொல்றாரு, இவரோட மனநிலை, இவர் எவ்வளவு ஜட்ஜ்மெண்டலா பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு ப அரசு ஸ்கூல்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எப்படி இந்த மாதிரி மார்க் எடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பல வகையில இந்த மாதிரி மாணவர்கள், அதாவது இந்த மாதிரி ஏழை எளிய நடுத்தர வர்க்க மாணவர்கள் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஏழை மாணவர்கள், இவங்கெல்லாம் மேலே வரக்கூடாது அப்படின்றதான் இவங்களுடைய முழு கொள்கை, முழு நேர கொள்கை, முதல் கட்ட கொள்கையே. அப்படி இல்லாம போனா எதுக்கு இவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிக்க பார்த்தாங்க? தமிழ்நாட்டில் அவங்க புதிய கல்விக் கொள்கையை ஏன் தமிழக முதல்வர் வந்து ஏத்துக்கல? அன்பில் மகேஷ் அவர்கள், அதாவது கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கூட சொன்னாரு, இது ஏன் நாங்க ஏத்துக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது ஐந்தாவது எட்டாவது ஆகிய பாடத்தை ஆகிய வகுப்புகள்ல இவங்க பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்ப சமீபமா ஒரு நியூஸ் கூட பரபரப்பாச்சு, சிபிஎஸ்இ ஸ்கூலுக்குலாம் வந்து இனி மூன்று ஐந்து எட்டு ஃபெயில்னா ஃபெயில் தான், கட்டாய பாஸ் கிடையாது, கட்டாய கல்வி அப்படின்ற ஒரு முறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த முறைப்படி எல்லாரும் இனி பாஸ் ஆல் பாஸ் கிடையாது, ஃபெயில்னா ஃபெயில் தான் அப்படின்னு சிபிஎஸ்சியில் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களால இன்னும் இந்த ஏழை எளிகள் ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்வியில இவங்களால கை வைக்க முடியல. அதுக்கு அரணா இவங்க இருக்கு, தமிழ்நாடு அரசு இருக்கு. அதை வந்து இவரால் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏன்னா இவ்வளோ நெருக்கடிக்கும் மேலேயும் இந்த பசங்க இவ்வளோ தூரம் படிச்சு இவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து அவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல. ஒன்று, இவங்க இவங்க சொல்ற மாதிரியே குறுக்கு வழியில இவங்க பாஸ் ஆயிருந்தாங்க, குறுக்கு வழியில இவங்க நூறு சதவீதம் மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அப்ப தனியார் ஸ்கூல்ல இருந்து வந்து எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தெட்டு மாணவர்கள், நூத்தி முப்பத்தெட்டு மாணவர்கள். அந்த மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும், எல்லாருமே சென்டம் எடுத்திருக்கணும். ஏன் அவங்க யாருமே சென்டம் எடுக்கல? எப்படி நூத்தி நாற்பத்தெட்டுல தொண்ணூத்தோரு பேர் எடுத்திருக்காங்க, நூத்தி முப்பத்தெட்டுல பதினோரு பேர் எடுத்திருக்காங்க? அப்போ வந்து ஒரு ஹாலுக்கு போய் இது தொண்ணூத்தேழு பே தொண்ணூத்தோரு பேருக்கு மட்டும் நீங்க காப்பி எடுங்க ராஜா, நீங்க சென்டம் எடுங்க ராஜா அப்படின்னு பேப்பர் கொடுத்தாங்களா? இல்லை அந்த பதினோரு பேர் மட்டும் நீங்க பார்த்து எழுது ராஜா, நீ பார்த்து எழுதுமா, நீ சென்டம் மார்க் எடுமான்னு கொடுத்தாங்களா? அப்போ காப்பின்னு இறங்கிட்டா, நீங்கள் வந்து மால் ப்ராக்டிஸ்னு இறங்கிட்டா எல்லாருமே தான் பண்ணுவாங்க. எப்படி நீட்டுக்கு வந்து பண்ணாங்க பார்த்தீங்களா? இப்போ ராஜஸ்தான், பீகார், குஜராத்தில் கேவலமாக காரி துப்புற விதமாக ரிசல்ட் வந்தது பார்த்தீங்களா? நீட்டில் ஒரு குறிப்பிட்ட சென்டரில் எழுதுகிற எல்லாருமே அங்கே வந்து இவ்வளோ ஹை ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணாங்க எப்படி அப்படின்ற கேள்வி வரும்போது பேப்பர் லீக் ஆச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு அந்த ஸ்கூலோடைய பிரின்சிபலே வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ணுறாரு. எதுக்கு? நீட்டோடைய கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ணுறாரு. இது பார்லிமெண்ட் வரையும் சர்ச்சையாக போச்சு இந்த நீட்டோடைய ஸ்கேம். அது மட்டும் இல்லாமல் எல்லா மாணவர்களும் ரோட்டுக்கு வந்து போராடினாங்க, ரீ எக்ஸாம் வைங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான முறையில் இங்கே வந்து நீட்டை வந்து ஸ்கேம் பண்ணி எழுதியிருக்காங்க, அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு ஒரு பெரிய நாடே அதிர்ச்சிக்குள்ளாகிற அளவுக்கு சம்பவம்லாம் நடக்கும்போது அவர் தூங்கிட்டு இருந்திருப்பார். யாரு? பாஜகவுடைய அந்த நாராயண திருப்பதி இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் தூங்கிட்டு கோமால இருந்திருப்பார். இப்போ தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்துட்டாங்க இல்லையா, அதனால அவர் திடீர்னு முழிச்சிட்டாரு. இவருக்கு என்ன விஷயம்னா, நீட்டுக்கு போட வேண்டிய இந்த ட்விட்டர் கோட் கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு போட்டு விட்டார். ஏன்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போயிடணும். ஏன்னா அவங்க ஐடியா என்னன்னா, இந்த மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல ஃபில்டர் பண்ணா குலக்கல்விக்கு அனுப்பிடலாம் பார்த்தீங்களா. மூணாவதுலேயே ஃபெயிலு வடிகட்டு அப்படியே வீட்டுக்கு போ, அஞ்சாவதுலேயே ஃபெயிலு அப்படியே வடிகட்டு வீட்டுக்கு போ, எட்டாவது ஃபெயிலு அப்படியே வடிகட்டு வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போகிற பசங்க திருப்பி திருப்பி வந்து உட்காந்து படிக்குமா? படிக்க மாட்டாங்க. அந்த படிக்கணுன்ற எண்ணம் போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா என்ன தொழில் செஞ்சிருக்காரோ அந்த தொழிலே பார்ப்பாங்க. இல்லைன்னா குழந்தை தொழிலாளர்கள் அவங்க வந்து வேலைக்கு போவாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் இத்தனை வருஷம் போராட்டத்துக்கு அப்புறமா இவ்வளோ தூரம் கல்வியில முன்னேறி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஆனா மறுபடியும் தமிழ்நாட்டை என்ன பண்றாங்க, கல்வியில பின்னுக்கு இழுக்கணுன்ற வேலையில தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து உள்ள கொண்டு வந்து நினைச்சு இந்த பிள்ளைகள்லாம் எப்படி படிச்சு மேலைக்கு வர மேலே வரணும், வர வரக்கூடாது. அது அதுக்கு தான் இவங்க நீட்னே கொண்டு வந்தாங்க. நீட்டை நம்ம இன்னைக்கு இருக்க எவ்வளோ பெற்றவங்க வந்து தலை தலையே அழுகுறாங்க. இருபது லட்சம் வரையும் செலவாகுதுங்க, நம்மளால முடியலங்க. முடிகிற பெற்றவங்க செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க, முடியாத பெற்றவங்களோட நிலைமை என்ன? அப்போ ஏழை மாணவர்களோட நிலைமை என்ன? அப்படி ஆனாலும் இன்னும் போராடி இந்த நீட் எக்ஸாம்ல எழுதி இதுக்குன்னு கவர்மெண்ட்டே கொடுத்துருக்க நீட் கோச்சிங் சென்டருக்கு போய் அங்கே படித்து இன்னும் பல அரசு பள்ளி மாணவர்கள் வந்து அதை தேர்ச்சி பெற்று உள்ளே போயிட்டு தான் இருக்காங்க, எக்ஸாம் போயிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் இப்போ வரைக்கும் கூட எல்லாருமே நாங்கள் நீட்டுக்கு வந்து எதிரான மனநிலையில் தான் இருக்கோம். தமிழ்நாடு நீட்டுக்கு எதிராக தான் இருக்குது. ஆனாலும் இப்போ வேற வழி இல்லை. நீங்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா இந்த சூழல். இந்த சூழல் என்னவா இருக்குன்னா எக்ஸாமை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், இதில் மார்க் ஸ்கோர் பண்ணி தான் ஆகணுன்ற நிலைமையை கொண்டு வந்து வச்சது நீங்கள், இந்த பிஜேபி அரசு. இந்த பிஜேபி வந்து சொல்லுது திமுக வந்து மாணவர்களை மார்க்கை நோக்கி ஓட வைக்குதுன்னு. அப்ப யார் மார்க்கை நோக்கி ஓட வைக்கிறா? மாணவர்கள் வாழ்க்கையில விளையாடுறது யாருன்றது தான் இப்போ எங்களோட கேள்வி. இந்த மாதிரி பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை ஏற்றுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நாங்கள் நிதி தருவோம்னு சொல்லி மாணவர் வாழ்க்கையில விளையாடினது திமுகவா பாஜகவா? இல்லை இந்த இத்தனை பட்ஜெட்ல வந்து நாங்கள் நிதி ஒதுக்க மாட்டோம்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்னாலும் உங்களோட காசை வாங்கி எங்களோட பிள்ளைங்களை முப்பது நாற்பது வருஷம் நாங்கள் பின்னாடி தள்ள நாங்கள் தயாராக இல்லை, உங்களோட நிதியை நீங்களே வச்சுக்கோங்க, எங்கள் பசங்களை எப்படி கரை சேர்த்தணும்னு எங்களுக்கு தெரியும் சொல்லி அதுக்காக கிட்டத்தட்ட பல பல ஆயிரம் கோடி நிதியை வந்து ஒதுக்கி இன்னைக்கு அந்த கல்வியை வந்து மேம்படுத்துறாங்களே, அவங்கள மாணவர்களுடைய கல்வி வாழ்க்கையில விளையாடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ மாணவர்களை மார்க்கை நோக்கி ஓட வைக்கிறது அது, எக்ஸாமை நோக்கி ஓட வைக்கிறது அது. இந்த மூணாவது அஞ்சாவது எட்டாவது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த இதுல பாஸ் ஆகணும்னு. இப்போ மாணவர்கள் புத்தக புழுவா மாற வைக்கிறது யாரு? அவங்க அறிவு சார்ந்து யோசிக்காம மற்ற இதை சார்ந்து யோசிக்காம வெறும் புத்தக புழுவா ஓட வைக்கிறது யாரு? திமுகவா இல்ல பாஜகவா? ஆனா நீங்க வந்து கூச்ச நாச்சமே இல்லாம ஒரு அரசு கல்லு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து சென்டம் எடுத்துட்டாங்கன்னு உடனே கப்ப கப்பான்னு வயிறு எரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்து எங்க மாணவர்கள் வரக்கூடாது. இதே உங்க இப்ப நீங்க சில பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு, இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் இவங்க நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு, அந்த ஸ்கூல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டுன்னுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்டம் இத்தனை மாணவர்கள் எடுத்து பத்து மாணவர் படிக்கிறாங்கன்னா எட்டு மாணவர் சென்டம் சொல்லட்டுமே, அடடா ஸ்கூலோட எஜுகேஷன் அப்படிப்பா, தர்றேன் அப்படிப்பா, லட்ச லட்சமா நம்ம ஃபீஸ் போடுறோம் அதனால அங்கே வருது. ஆக லட்ச லட்சமா செலவு பண்ணி ஃபீஸு கரைச்சி கொட்டி மாணவர்கள் அவங்க ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அப்படி கொடுத்து வந்தால் உங்களுக்கு ஓகே, குளு குளுன்னு இருக்கும், நூறு சதவீத தேர்ச்சி, ஆ சென்டம் இவ்வளோ எடுத்திருக்காங்க அது ஓகே. ஆனால் இப்படி கஷ்டப்பட்டு படித்த இந்த மாணவர்கள் வந்து இந்த மார்க் எடுத்தோடனே இதில் ஏதோ இருக்குது, தப்பு இருக்குப்பா, அந்த பசங்க எப்படி எடுத்திருக்கோம், ஏன்னா அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க, அவங்க எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா அப்போ எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான எண்ணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பசங்க வந்து இந்த சப்ஜெக்ட்ல ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ இதை தவிர்த்து மற்ற சப்ஜெக்ட்லலாம் அவங்க எப்படி வந்து அவ்வளோ மார்க் எடுத்திருக்க முடியும்? ஸோ இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க வெறும் இந்த சப்ஜெக்ட்ல மட்டும் எடுக்கல, இன்னும் மேக்ஸு, தாவரவியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி பல சப்ஜெக்ட்ல அந்த ஸ்கூலில் பல மாணவர்கள் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, நைன்டி நைன்டி நைன் அபவ் மார்க்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை இல்லாமல் நீங்கள் வந்து சந்தேகிக்கிறீங்க அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக கேட்குறாரு. இது கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் இவ்வளோ தூரம் போராடி இந்த மார்க்கை வாங்கினது உங்களால் பாராட்ட முடியல, அதை கேள்வி கேட்குறீங்க, அதை கேள்விக்கு உட்படுத்துறீங்கன்னா அப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கு? அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இங்கே பாருங்க, எங்க மாணவர்களுடைய இந்த உழைப்பை நீங்க சொன்னீங்கன்னு கூட நாங்கள் வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டோம், அவங்களோட ஆன்சர் பேப்பரை வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டோம், கொஸ்டின் பேப்பர் லீக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டோம், அதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான மால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. காப்பி அடிச்சதுக்கோ இல்லை பேப்பர் ரிலீஸ் ஆனதுக்கோ இல்லை மற்றபடி எந்த இதுக்குமே எந்த ஆதாரமே இல்லை அப்படின்னு எக்ஸாம் எக்ஸாம் போர்டு சென்டர்லேயே வந்து இன்னைக்கு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிட்டாங்க அந்த குழு. ஸோ இதுக்கப்புறமா அவர் என்ன அப்படி சொல்றாருன்னா, இனி நாங்கள் அந்த ஸ்கூலை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்க போகிறோம், அவங்களுக்கு என்ன வகையில் எஜுகேஷன்ஸ் கொடுத்தாங்க, என்ன மாதிரியான கோச்சிங்லாம் கொடுத்தாங்க, அதை எல்லாத்தையும் நாங்கள் தீர விசாரித்து அதே பேட்டர்னை இனி தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் ஃபாலோ பண்ணி அடுத்து வரப்போகிற எக்ஸாம் ப்ளஸ் டூ எக்ஸாமில் இதே ஸ்கோரை வந்து நாங்கள் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நாங்கள் கொண்டு வரதுக்கான முயற்சியில் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு இறங்கி வேலை செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ உங்களால், அதாவது இந்த குறிப்பிட்ட ஆட்களால் இந்த தமிழக மாணவர்களோட வளர்ச்சியை வந்து தாங்க முடியல. அதனால தான் உடனே இது பின்னாடி இருந்து ஏதோ வேலை மார்க்கை நோக்கி ஓட வைக்கிறாங்க ஆ ஊ அப்படின்னு கிளம்பிட்டார். இதெல்லாம் நீங்கள் அன்னைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா நார்த்தில் இந்த மாதிரி நீட்டில் ஒரே சென்டரில் வந்து இந்த மாதிரி இத்தனை பேர் மாணவர்கள் வந்து ஸ்கேம் பண்ணி கொஸ்டின், அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு வாய் திறக்கிறதுக்கு உங்க முடியல. இங்கே வந்து உங்களுக்கு ஆராய்ந்து அறிக்கை இது பண்ணி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாரையும் டோட்டலாக விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் இப்போ ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதை ஒரு கல்வித்துறை அமைச்சரும் வந்து சொல்றாரு, நாங்கள் தீர விசாரிச்சிட்டோம், இதில் வந்து எந்த இதுவுமே இல்லை, அந்த பசங்க நல்லா படிச்சிருக்காங்க. அந்த பசங்க மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி பேட்ச் அந்த ஸ்கூல்ல எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து கிட்டத்தட்ட நைன்டி அபோவ்ஸ் நைன்டி நைன் அந்த மாதிரியான மார்க்லாம் வந்து அந்த இதுக்கு முன்னாடி எழுதின பேட்சை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஸ்கூலில் எஜுகேஷன், ஏதோ ஒரு ஸ்கூலில் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னா அதை வந்து சகிச்சுக்க முடியல. ஒரு நல்ல ஒரு நல்ல பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர் என்ன பேசியிருக்கணும், பரவாயில்ல பாருங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரி கோச்சிங் கொடுத்து இவ்வளோ தூரம் இந்த மாணவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்க, ஏன் இந்த பார்த்து ப்ரைவேட் ஸ்கூலில் நம்ம இவ்வளோ செலவு பண்ணி இது பண்ண முடியல, கொண்டு வர முடியல, ஆக இதை பார்த்து நீங்கள் எல்லாம் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாராட்டு. இது என்ன ஆயிருக்கும், அந்த பிள்ளைகளோட உழைப்பை நம்ம வந்து அந்த பிள்ளைங்களோட உழைப்பை வந்து நம்ம வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த பிள்ளைகள் மனசோர்ந்து போய் அந்த பெண் அந்த பிள்ளைங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குது, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் ஆசிரியர்களோட காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பித்தா சாயங்காலம் அஞ்சரை ஆறு மணி வரையும் நாங்கள் படிப்போம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் படித்து இந்த மார்க் சென்டம் வாங்கினா இதை ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியரும் வந்து அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கான வா வாய்ப்பே கிடையாது, இந்த மாதிரி நாங்கள் எழுதுறதுக்கு, எங்கள் ஸ்கூலில் அந்த பசங்களுக்கு நாங்கள் கொடுத்த ட்ரைனிங் அப்படி அப்படின்னு. என் கேள்வி என்னவா இருக்கு, இதை நீங்க ஸ்கேம்னு சொல்றீங்க, இதை நீங்க இதுன்னு சொல்றீங்கல்ல, ஏன் அங்க நீட்ல வந்து இவ்வளோ இருபது லட்சம் முப்பது லட்சம் கோடி கணக்கில் செலவு பண்ணி மெடிக்கல் சீட்டுக்காக எத்தனை குழந்தைங்க உயிர் இழந்திருக்கு. மா மாணவி அனிதால இருந்து இப்போ வரையும் கூட பிள்ளைங்க வந்து அந்த சீட் கிடைக்கல, இத்தனை வாட்டி முயற்சி பண்ணி நம்மளால டாக்டர் ஆக முடியலன்னு தான் உயிரையே மாச்சிக்கிறாங்க, தற்கொலை முயற்சிக்கு போறாங்க. அதுக்கெல்லாம் இவர் வாயை திறக்க மாட்டார். ஏன்னா அது மோடிஜி கொண்டு வந்தது இல்லையா? அவங்கள நாங்கள் இவ்வளோ தூரம் எதிர்க்கிறாங்க இங்கே நீட்டில் தமிழ்நாட்டில் வேண்டான்னு. நீங்கள் தமிழ் தமிழ்நா தமிழ்நாடோடைய மாநில பாஜக தலைவர் தானே நீங்கள், நீங்கள் குரல் கொடுக்க வேண்டியதானே. தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்ல அக்கறை கொண்டு எங்கள் எங்கள் மாணவர்களுக்கு நீட் வேண்டாம், நாங்கள் இது பண்ணுறோம், எங்கள் தமிழ்நாடு அரசும் வந்து இதை வேண்டாம்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி எங்கள் மாணவர்களுக்காக பேசுங்க. நீட்டு வேண்டாங்க, நீட்டை விட்டுருங்க, அது உங்களுடைய பெரிய வருமானம் வரக்கூடிய உங்களோட துறை, அதனால நீங்கள் விட மாட்டீங்க. மூணாவது படிக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்களே, அது என்ன மாதிரியான ஒரு வடிகட்டல் முறை? எதுக்கு அந்த மூணாவது படிக்கிற குழந்தைக்கு எக்ஸாம்? அந்த மூணாவது படிக்கிற குழந்தைக்கு எக்ஸாம்னா என்னன்னு தெரியுமா? பாஸ்னா என்னன்னு தெரியுமா? ஃபெயில்னா என்ன தெரியுமா? அது மேலே இந்த மாதிரி கொண்டு போய் திணிச்சிங்கன்னா அது அடுத்தடுத்து படிக்குமா முதல்ல? ஸோ நீங்கள் வந்து தயவு செய்து மாணவர்களுடைய நலனில் அக்கறை இருக்க மாதிரி தயவு செய்து பேசாதீங்க, அது வந்து வேற மாதிரி இருக்கு. ஸோ இந்த நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்களுடைய இந்த மார்க்கை வந்து இவர் இந்த மாதிரி பேசி அது ஒரு சர்ச்சையாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு ஸ்கூல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல அரசு பள்ளி மாணவர்கள் பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இன்னும் நான் படித்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைபல் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் பார்த்தீங்களா, அவங்க வந்து தங்கி படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி தங்கி படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல இருக்க மாணவர்கள்லாம் ஐநூறுக்கு முந்நூற்றி எண்பது எண்பத்தி நாலு மார்க்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து மலை மேலே வா வாழ்றவங்க, எந்த ஃபெசிலிட்டியுமே இருக்காது. அந்த ஸ்கூல்ல வந்து அவங்க தங்கி தான் படிக்கணும். அங்கே இருந்து வீட்டுக்கு போயிட்டெல்லாம் நம்மளை மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. அங்கே இருக்க ஆசிரியர்களுக்கும் அதே தான், அங்கேயே தங்கி அங்கேயே படித்து அங்கேயே தான் எல்லாமே இது பண்ணணும். அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர்ற அந்த ஃபெசிலிட்டி எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட மாணவர்களே முந்நூற்றி எண்பத்தி நாலு மார்க்லாம் எடுக்கிறாங்கன்னா அப்போ அதை போய் இவர் சொல்வார் இல்லையா, சொல்ல முடியுமா நீங்கள் வந்து இல்லை ஸ்கேம் பண்ணி தான் எழுதிட்டீங்க அப்படின்னு? ஸோ இப்படி மாணவர்களோட நலனில் யார் அக்கறையாக இருக்காங்க, யார் அக்கறையாக இல்லை அப்படின்றத இங்கே தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் புரியும். மாணவர்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அரசியல் வேலையை வந்து இதோட நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய இதுவாக இருக்குது.